வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தமிழ் திறனறி தேர்வுக்கு ஆர்வமோடு படித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள். காலாண்டு பொதுத் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலாண்டு பொதுத் தேர்வுக்கு படிப்பதோடு சேர்த்து இதற்கும் ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் இதற்கும் ஒதுக்குவது சிறப்பு. ஏன்னா நமக்கு தேர்வு கிட்டத்தில் வருது. அதனால் அதற்கும் நம்ம டெய்லி படிச்சுட்டே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக நம்ம என்ன செய்யலாம், வெற்றிக்கனியை ருசிக்கலாம். சரி, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது எது அப்படின்னா தமிழ் கூறும் நல்லுலகம். அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களை புலவருக்கு கொடையாக கொடுத்து மகிழ்வர். இறைவனும் புலவரின் அறிவை போற்றுவான். இறைவனும்னு கடவுள். அதுக்கப்புறம் அறிவிற் சிறந்த புலவருக்கு தூது செல்பவன். அடுத்து புலவரது அறிவு பெருமையை உணர்த்துபவன். இதெல்லாம் யாரு அப்படின்னு கேள்வி வரலாம். கற்றோருக்கு கவரி வீசக்கூடியவர் இங்கே வந்து இறைவனும், இறைவன் தான் இதுக்கெல்லாம். புலவரின் அறிவை போற்றுபவன் யார் அப்படின்னா இறைவன். அறிவிற் சிறந்த புலவருக்காக தூது செல்பவன் யார்? இறைவன். புலவரது அறிவு பெருமையை உணர்த்துபவன் யார்? இறைவன். அதுக்கப்புறம் இப்போ நம்மளுடைய பாடப்பகுதி நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய திருவிளையாடல் புராணத்தில் இருக்கக்கூடிய பகுதி, முதல்ல நூல்வெளி பகுதியை பார்த்துட்டு வந்துடலாம். நூல்வெளி பகுதி பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணம் விரிவும் சிறப்பும் கொண்டதாக இருக்கிறது. இந்த நூலில் மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு மூன்று காண்டங்கள் இருக்கிறது. படலங்கள் எத்தனைனா அறுபத்தி நான்கு படலங்கள். பரஞ்சோதி முனிவர் திருமறை காட்டில், அதாவது வேதாரண்யம், திருமறை காடு அப்படின்னு தமிழ்படுத்தியது வேதாரண்யம் அப்படிங்கிறது வடமொழி சொல். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர், சிவபக்தி மிக்கவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடல், போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி இதெல்லாம் இவர் எழுதின வேறு நூல்கள். இப்போ இந்த நூல்களில் வேறு ஏதாவது ஒரு நூலை கொண்டு வந்து சேர்த்து கொடுத்துட்டு, இப்போ திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, அதே மாதிரி கந்தர் கலிவெண்பா அப்படிங்கிற ஒன்றை கொடுத்துட்டு பொருந்தாததை தேர்க அப்படின்னு கொடுக்கலாம். அதனால் பரஞ்சோதி முனிவருடைய நூல்கள் எவை எவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்ததான் இந்த மூன்று காண்டங்களில் நம்மளுடைய பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது எதுன்னு பாருங்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய திரு ஆலவாய் காண்டம். இதில் படலம் எந்த படலம்? ஐம்பத்தி ஆறாவது படலம், இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இப்போ இதில் படலத்தோட சுருக்கம் நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன். பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்ச மன்னன் யாருன்னா குலேச பாண்டியன். தமிழ் புலமையில் சிறந்து விளங்கினவன். கபிலரின் நண்பர் இடைக்காடனார் அப்படிங்கிற புலவர். அப்போது இடைக்காடனார் எந்த புலவரின் நண்பர் அப்படின்னா கபிலரோட நண்பர். தாம் இயற்றிய கவிதையினை மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் என்ன செய்றான், புலவரை அவமதிக்கிறான். இதனால் மனம் வருந்தின இடைக்காடனார் இறைவன்கிட்ட போய் முறையிடுறாரு. மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் வந்து எந்த கோயிலிருந்து நீங்கிறார்னா கடம்பவன கோயிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாய் சென்று அங்கே போய் தங்குறாரு. இதை அறிந்த மன்னன் தன் பிழையை பொறுத்தருளுமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனாருக்கு சிறப்பு செய்தான். இறைவனும் கோவிலுக்கு திரும்பினார். கடவுளுக்காக வேண்டி என்ன சரி, இவர் புலவன், புலவரோட ந கபிலரோட நண்பர் இடைக்காடனார். இடைக்காடனார் மன்னர் முன்னாடி பாடல் பாடுறாரு. பாடல் பாடின உடனே அந்த மன்னன் வந்து இவருடைய பாட்டை வந்து ரசித்து கேட்கவோ இல்லாமல் ஒரு அலட்சியப்படுத்துகிற மாதிரி படுத்துகிறான். இதனால் இவர் மனம் வருத்தமடைந்து இறைவன்கிட்ட போய் சொல்கிறாரு. உடனே சிவபெருமான் அங்கிருந்து நீங்கி வடதிரு ஆலவாய் சென்று கடம்பவன கோயிலை விட்டு நீங்கிறாரு. அப்போது இறைவன் இடைக்காடனார் பேச்சை கேட்டு எந்த கோயிலை விட்டு நீங்கினார் அப்படின்னா கடம்பவன கோயில். எங்கே போய் இருந்தார் அப்படின்னா வட திரு ஆலவாய் அப்படிங்கிற இடத்துல தங்குறாரு. அதுக்கப்புறம் மன்னன் போய் இறைவனை வென்றாரு. அதுக்கப்புறம் இறைவன் வந்து நீ இந்த மாதிரி என்ன செய், இடைக்காடனை சிறப்பு செய்யின்னு சொன்னோடனே இடைக்காடனை சிறப்பு செய்ததும் திரும்ப இறைவன் வந்து அந்த இடத்திற்கே வந்து விடுகிறார். கழிந்த பெரும் கேள்வியினான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென் சொல் மொழிந்து அரசன் தன்னை காண்டும் என தொடுத்த பணுவலோடு முறிந்தீம் தேன் வழிந்து ஒழுகு தாரணை கண்டு தொடுத்து உரை பணுவல் வாசித்தான் ஆள். கேள்வியினான் நான் கழித்த பெரும் கேள்வினான நிறைய நூல்களை படித்து அறிந்து கொண்ட கேள்வியுடையவன், நூல் வல்லவன். அப்படி கேட்டு முழுது உணர்ந்த கபிலன், முழுது உணர்ந்தவன் எற யாரு அப்படின்னா கபிலன். கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல் மிகுதி மிகு கேண்மையினான் அப்படின்னா தன் மேல் அந்த கபிலன் மிகுதியான அன்பை கொண்டு பொழிந்த பெரும் காதல் அன்பு உடையவனாக இருக்கக்கூடிய கேண்மையினா நட்பு உடையவர் யாருன்னா இடைக்காடன் புலவன். இவன் வந்து தென் சொல் பொழிந்து மொழிந்து ப பழமையான இந்த சொல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறாரு, அரசன் தன்னை காண்டும் அரசனை போய் பார்த்துட்டு என தொடுத்த பணுவலை, அவன் தொடுத்த பணுவல்னா நூல், நூலை கொண்டு போய் என்ன செய்யணும், முறிந்தீம் தேன் வழிந்து ஒழுகும் தாரணை, தேன் ஒழியக்கூடிய தாரணைனா மாலை, அந்த தார் அப்படிங்கிறதான் தாரணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாலையை அணிந்திருக்கக்கூடியவனை கண்டு தொடுத்து உரைப்பணுவல் வாசித்தான். அந்த அரசனை பார்த்து அப்ப எழுதின அந்த உரைப்பணுவலை வாசிக்கிறாரு. அடுத்து சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானை தன்னை சார்ந்தோர் நல் நிதியே திரு ஆலவாய் உடைய நாயகனே நகுதார் வேம்பன் பொன் நிதிபோல் அளவு இறந்த கல்வியும் மிக்கு உளன் என்று புகழ கேட்டு சொல் நிறையும் கவி தொடுத்தேன் அவமதித்தான் சிறிதும் முடித்துலக்கான் ஆகி. அதாவது சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து க கடவுள்கிட்ட போய் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானே அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறாருன்னா அந்த திரு ஆலவாயில் கடம்பவன கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான். அங்கே இருக்க என்னை தன்னை சார்ந்தோர் உன்னை சார்ந்திருக்கிறவர்களுக்கு நல் நிதியே தரக்கூடியவன், நல்ல திரு ஆலவாய் உடைய நாயகனே, திரு ஆலவாயில இருக்கக்கூடிய நாயகனே, நகுதார் வேம்பன் மாலையை அணிந்திருக்கக்கூடிய வேம்பன், அதாவது வேம்பு மாலையை அணிந்திருக்கக்கூடியவன் பாண்டியன். பொன்னிதி போல் அளவு இறந்த கல்வியும், பொன்னிதி போல அளவில்லாத கல்வி அறிவு உடையவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் புகழ கேட்டு சொல்ல கேட்டு சொல் நிறையும் கவி தொடுத்தேன், சொல் நிறைந்த கவிதையை நான் தொடுத்தேன். அவமதித்தான் சிறிது கூட முடி துளக்கான், தன்னுடைய தலையை கொஞ்சம் கூட ஆட்டி அவன் என்ன செய்யவே இல்லை, ரசிக்கவில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். உடனே என்னை இகழ்ந்தா இகழ்ந்தனோ சொல் வடிவாய் நின்னிடம் பிரியா இமய பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன். என் தனக்கு யாது என்ன முன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிவு ஈர்ப்ப முந்திச் சென்றான். அன்ன உரை திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்ப அருளின் மூர்த்தி. இறைவன்கிட்ட போய் பேசுறாரு. எப்படி பேசுறான்னு பாருங்க. என்னை இகழ்ந்தனோ, என்னை இகழ்ந்தான்னு நினைச்சியா நீ? சொல் வடிவாய் நின்னிடம் பிரியாமல், சொல்லின் வடிவாக உன்னுடைய இடம் பக்கம் பிரியாமல் இருக்கக்கூடிய இமய பாவையாகிய பார்வதியும் தன்னையும், பார்வதியையும் பார்வதி தன்னையும் சொல் பொருளான அந்த சொல்லுக்கு பொருளாக சொல்லின் வடிவாக இருப்பது யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சொல்லின் வடிவாக நிற்பது பார்வதி தேவி, சொல்லின் பொருளாக இருக்கக்கூடியவர் ஈசன். அந்த சொல்லின் பொருளான உன்னையுமே இகழ்ந்தன். அதனால தனக்கு யாது என்ன முன்னை மொழிந்து இது எல்லாத்தையும் அவருக்கு முன்னாடி போய் சொன்ன உடனே இடைக்காடன் தனியாத முனிவு ஈர்ப்ப, முனிவுனா கோபம், பயங்கரமான கோபத்தோட போய் என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிட்டாரு. இந்த வார்த்தையை வந்து கேட்ட உடனே திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்ப அருளின் மூர்த்தி, காதுக்குள்ள இவர் இவர் வார்த்தை இந்த வார்த்தையெல்லாம் சொன்ன உடனே அது மிகப்பெரிய ஊறுபாடு, துன்பத்தை தரக்கூடியதாக இருந்து உடனே இதை தீக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறார். உடனே இறைவன் செய்த செயலை பாருங்க. போன இடைக்காடனுக்கும் கபிலனுக்கும் அகத்துவகை பொழியும் மாற்றான் ஞானமயமாகி தன் லிங்க உரு மறைத்து உமையாம் நங்கையோடும் வானவர்தம் பிரான் எழுந்து புறம் போய்ந்தன் கோவிலின் நேர் வடபால் வையை ஆன நதி தென்பாலோரோடு ஆலயம் கண்டு அங்கு இனிதின் அமர்ந்தான் மன்னோ. இடைக்காடனும் இவங்களும் பாடிட்டு என்ன செஞ்சிட்டாரு, கோபமாக வெளியில் போயிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் யார், இடைக்காடனும் கபிலனும் ரெண்டு பேரோட மகிழ்ச்சி அகத்துவகை மனம் மகிழ பொழியும் மாற்றான் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானமயமாகிய ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய லிங்க உருவத்தை மறைத்து கொண்டு உமையாம் நங்கையோடு பார்வதியோடு வானவர் பிரானிலிருந்து வானவர்கள் படைசூழ அவர் என்ன செய்றாரு, புறம் போய் தன் அந்த இடத்த விட்டு நீங்கி கோவிலின் நேர் வடபால் இருக்கக்கூடிய வையையான நதி தென்பாலோர் ஆலயம் கண்டு அங்கு இனிதின் அமர்ந்தான் அரசன்க மன்னோ அப்படிங்கிறது வந்து அசைச்சொல். அடுத்து கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறிய மன்னன் இறைவனை வேண்டான். அல்லதை என் தமரால் என் பகைஞரால் கள்வரால் அரிய கானத்து எல்லை விலங்கு ஆதிகளால் இடையூறு இன்தமிழ் நாட்டின் எய்திற்றாலோ தொல்லை மறையவர் ஒழுக்கம் குன்றினரோ தவம் தருமம் சுருக்கிற்றாலோ இல்லறனும் துறவரனும் பிழைத்தனவோ யானறியேன் எந்தாய் எந்தாய். இறைவனே, நீ இந்த இடத்த விட்டு நீங்கிட்ட, அல்லதை என் தமரால் என்னுடைய உறவினர்களாலோ என்னுடைய பகைவராலோ என் நாட்டில் இருக்கக்கூடிய கள்வராலோ இல்லை அரிய கானத்து கொடிய கானத்தில் இருக்கக்கூடிய காட்டில் இருக்கக்கூடிய எல்லை விலங்கு ஆதிகளால் அதனாலேயோ இடையூறு இந்த தமிழ்நாட்டில் எய்திற்றாலோ அதனால உனக்கு தீமை எதுவும் நன் நடந்துட்டோ இல்லை அப்படின்னா தொல்லை மறையவர் மறையவர்கள் வேதம் ஓதக்கூடியவர்கள் ஒழுக்கம் குன்றினாங்களோ அவங்க தவம் தர்மம் இதில் எதுலேயும் குறைஞ்சிட்டாங்களா இல்லை இல்லறம் துறவரம் இவங்க யாராவது பிழைத்தனவோ இதில் என்ன தப்பு நடந்ததுன்னு யான் அறியேன் எந்தாய் எந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், இறைவனிடம் வாங்குறான். அவன் கேட்குறான். அண்ணா இறைவன் பதில் சொல்கிறாரு. ஓங்கு தன் பனை சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும் நீங்குவம் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு தீங்கு உலை அல்லை காடன் செய்யுளை இகழ்தலாலே ஆங்கு அவன் இடத்தில் யாம் வைத்த அருளினால் வந்தேம் என்னா. ஓங்கு தன்பனை, தன்பனைனா குளிர்ந்த வயல்கள்லாம் இருக்கக்கூடிய நீப வனத்தை அந்த கடம்ப வனத்தை நீத்து ஒருபோது நான் என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன். நீங்குவோம் அல்ல கண்டாய் அப் இருந்தாலும் நீயும் வேறு தீங்கு எதுவுமே செய்யலை. ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா காடன் இடைக்காடனுடைய செயலை நீ இகழ்ந்ததுனால அவனுடைய இடத்தில் அவன் இடத்தில் யாம் வைத்த அருளால் அவன் மேலே நான் கொண்ட அருளால் இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கேன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே மன்னன் நினைச்சான், பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை பொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமையன்றோ எண்ணிய பெரியோருக்கு என்னா ஏத்தினான் இறைஞ்சினானே. உடனே நினைச்சான், பெண்ணினை பாகமாக கொண்டு இருக்கக்கூடிய ஈசனே இறைவனே பெருந்தகை பரமயோகி அப்படின்னு கூட்டிட்டு விண்ணிடை மொழி மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு அந்த இறைவன் சொன்ன அந்த அசரீதியாக விண்ணிடை பொழிந்த அந்த வார்த்தையை கேட்டு மீனவன் அப்படின்னு இங்கே பாண்டியன் குறிப்பிடப்படுறாரு. அந்த பாண்டிய மன்னன் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது என்னுடைய சிறுமைத்தனத்தில் நான் செய்த குற்றத்தை பொறுப்புறது பெரியோருடைய இயல்பல்லவா அப்படின்னு சொல்லி ஏற்றி இறைஞ்சி வேண்டுகிறான். அந்த உடனே இறைவன் வந்து என்ன செய்கிறாரு, மன்னன் புலவருக்கு உடனே போய் நான் வந்து அவரை சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விதிமுறை கதலி பூகம் கவரி வாள் விதானம் தீபம் புதியதோர் நிறைநீர் கும்பம் கதலிகை புனைந்த மன்றல் கதிர்மணி மாட தம் பொற் சேக்கை மேற் கற்றோர் சூழ மதிபுனை காடன் தன்னை மங்கள அணி செய்தேற்றி.
இங்கே ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்துக்கோங்க. விதிமுறை கதலி, அழகாக விளைந்திருக்கக்கூடிய கதலி, வாழை. பூதம்னா கமுகு, கவரி அப்படின்னா சாமரை, கவரிமான் முடியில் செய்த அந்த விசிறி அரசர்களுடைய சின்னம். இது எல்லாம் விதானம் அப்படின்னா மேற்கூரை, தீபம் அந்த மேற்கூரை எல்லாம் விளக்குகளாக புதியதோர் மாலைகளாக பூக்களாக தொடுக்கப்பட்ட மாலை, கும்பம், கதலிகை, கொடிகள் எல்லாம் கட்டப்பட்டு புனைந்த மன்றல், மன்றல்னா அது அழகான அந்த மேடை பகுதி. கதிர்மணி மாடத்தம் பொற்சேக்கை, பொன் பொன்னால் செய்யப்பட்ட இருக்கைகள், கற்றோர் சூழ மதிப்புனை காடன் அவரை உட்கார செய்து மங்கள அணி செய்து வாழ்த்துகிறான். இப்போ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த கதலி என்பதன் பொருள், அதுக்கப்புறம் பூதம் என்பதன் பொருள், விதானம் என்பதன் பொருள், இதெல்லாம் வந்து இந்த பொறுத்துக மாதிரி கொடுத்து கேட்பாங்க. இதில் அடியில் இருக்கிறத நம்ம படிச்சுக்கணும். அடுத்து இந்த சிறப்பெல்லாம் செய்கிறான். செய்த உடனே மன்னன் வந்து புலவரிடம் மன்னிப்பும் கேட்குறான். புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனாருக்கு பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னனி நுவன்ற சொல்லா தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தி தணிந்தது என்ன. புண்ணிய புலவீர், புண்ணியங்கள் செய்த புலவரே, இப்பொழுது இடைக்காடனாருக்கு பண்ணிய குற்றம், நான் செய்த குற்றத்தை எல்லாம் பொறுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பரவி தாழ்ந்தான். அந்த உடனே இவர் நினைச்சார், நுண்ணிய கேள்வியோரும் மன்னா நீ நுவன்ற சொல்லால், நுண்ணிய கேள்வியை உடைய நாங்கள் மன்னா நீ சொன்ன சொல்லால் தண்ணிய அமுதால், குளிர்ச்சி புகுந்த அமுதால் எங்களுடைய கோபத்தி தணிந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு சொல்றார். நுவன்ற அப்படின்னா கூறிய, தண்ணிய அப்படின்னா குளிர்ந்த, என்ன அப்படிங்கிறது இங்கே அசை சொல்லாக வருகிறது. இதில் இந்த இலக்கண குறிப்பு பார்த்துக்கணும். கேள்வியினான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர், காடனுக்கும் கபிலனுக்கும்னா எண்ணுமை, தணிந்தது தனி கூட்டல் இந்து, இது வந்து கடந்த ஆண்டில் இதில் வரக்கூடிய சாரியையை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்து கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த இதை பிரித்து நம்ம எழுத தெரிஞ்சுக்கிறது நல்லது. எல்லா பகுபத உறுப்பிலக்கணங்களையும் பிரித்து எழுது, அதில் சாரியை எது, இது எது, புணர்ச்சி இந்த இடைநிலை எது அப்படிங்கிறத ச தெளிவாக எழுத தெரிஞ்சுக்கணும். அடுத்து சொல்லேர் உழவனும் கவரி வீசிய வில்லேர் உழவன். சொல்லேர் உழவன் அப்படின்னா யாருன்னா புலவர். வில்லேர் உழவன் அப்படின்னா யாருன்னா அரசன். ஏடாளும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னரை காண அரண்மனை செய்கிறார். ஏடாளும் புலவர் அப்படின்னா ஏடுகளை நன்கு கற்றறிந்த ஒரு புலவர் ஒருவர் நாடாளக்கூடிய அரசனை பார்க்கறதுக்கு போறார். களைப்பு மிகுதியில முரசு கட்டில கண்ணை இருந்து தூங்கிட்டார். இது வந்து ஒரு குற்றமான செயல். இந்த செயலை செய்த புலவருக்கு தண்டனை வழங்காமல் கவரி வீசினார் மன்னர். உறங்கிய புலவர் யாருன்னா மோசிக்குறானார். இப்போ இந்த கவரி வீசினது அந்த உறங்கிய புலவர் யாருன்னு கேள்வி கேட்கலாம். கவரி வீசிய மன்னர் யாருன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கண் விழித்த புலவர் மன்னரின் செயலை கண்டு வியந்து பாமழை பொழிந்தார். அந்த பாட்டு தான் எனது மாசர விசித்த வார்புரு வல்பின். இது எதில் இடம்பெறுதுன்னா புறநானூரில் இடம்பெறுகிறது. இதில் இதோட இந்த பகுதி என்ன செய்யுது முடியுது. அடுத்த பகுதியில் புதிய நம்பிக்கையை நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். நன்றி.